மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் சந்திக்கக்கூடிய நூலின் ஆசிரியர் மாதா தொலைக்காட்சிக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் ஐயா சைதை செல்வராஜ் அவர்கள். ஐயா அவர்களை மாதா தொலைக்காட்சி குழுமம் சார்பாக அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஃபாதர்.
ஏறக்குறைய 5 சிறுகதை தொகுப்புகளுக்கு மேல் எழுதியிருக்கிறார்கள். சிறுவர் கதைகளை எழுதியிருக்கிறார்கள், நாவல்களை எழுதியிருக்கிறார்கள். ஆனந்த விகடன், குமுதம், சாவி, கணையாழி, நம்வாழ்வு போன்ற இதழ்களில் ஐயாவின் கதைகள் வெளிவந்திருக்கின்றன. முக்கியமாக கத்தோலிக்க கிறிஸ்தவ கலை இலக்கிய கழகமானது இலக்கிய செல்வர் என்னும் பட்டத்தினை அளித்து ஐயாவை கௌரவப்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க உலக தமிழ் பல்கலைக்கழகம் கூட சிறந்த நாவலுக்கான விருது ஒன்றை வழங்கியிருக்கிறது. அந்த வகையிலே மிகச்சிறந்த எழுத்தாளராக பலராலும் போற்றப்படக்கூடிய சைதை செல்வராஜ் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்வோம்.
வணக்கம் ஃபாதர்.
வாழ்த்துக்கள் ஐயா. இன்று நாம் பார்க்க போகிற நூலானது ஐயாவின் இன்னொரு படைப்பு, சரளா என் வளர்ப்பு மகள்தான் என்னும் குறுநாவல். இது குறுநாவல் என்று சொன்னாலும் இதில் 2 நாவல்கள், 2 கதைகள் இருக்கின்றன. சரளா என் வளர்ப்பு மகள்தான் என்பது ஒரு கதை, பாதை மாறிய பயணங்கள் என்பது இன்னொரு கதையாக 2 கதைகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. மணிமேகலை பிரசுரத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். 2021 ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த நூலின் விலை ரூபாய் 150. நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கிறீங்க, நிறைய குறுநாவல்கள் எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம்,
சிறுகதை, குறுநாவல் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நம்முடைய நேயர்களுக்கு அதனுடைய வித்தியாசத்தை சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப நலமாக இருக்கும்.
இலக்கிய ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, உங்களுடைய அனுபவத்தையே எழுதுங்கன்றாங்க. உங்களுக்கு என்ன அனுபவம் நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ, எதை பார்க்குறீங்களோ, எதை கேட்குறீங்களோ அதையே நீங்கள் ஒரு புத்தகமாக, ஒரு கதையாக எழுதலாம், சிறுகதையாக எழுதலாம். ஒரு சிறிய அனுபவமாக இருந்தால் அது சிறுகதையாக எழுதலாம். ஒரு நீண்ட அனுபவமாக இருந்தால் அது தொடர்கதை, அது தொடர்கதையாகவோ அல்லது நாவலாக எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அசோகமித்திரன் ஒரு பெரிய நாவலாசிரியர். அவர் வந்து சினிமா துறையில் இருந்தார். சினிமா துறையில் இருக்கிறதுனால அவர் அந்த சினிமா அனுபவம் எல்லாம் மனசில் வச்சு அவர் ஒரு 2-3 நாவல் எழுதியிருக்கார்.
நான் கூட பேங்க்கில் வேலை செஞ்சதுனால இந்த இதில் வர கதாநாயகர்கள்லாம் பேங்க் எம்ப்ளாயிஸ் தான். அதை வச்சு நான் எழுதினேன். எனக்கு பேங்க்கில் வந்து அந்த யூனியனில் இருந்ததுனால யூனியனில் அவங்க ஸ்லோகன்லாம் சொல்லுவாங்க டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணும்போது, அதெல்லாம் நான் இதில் எழுதியிருப்பேன். அது அந்த அனுபவம் இருக்கனால அதெல்லாம் நான் இதில் கொண்டு வந்திருக்கேன்.
ஸோ நாம் சந்தித்த மனிதர்கள், வாழ்க்கையில் எதிர்கொண்ட அனுபவங்கள், அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வரிகளுக்குள் வார்த்தைகளுக்குள்ள சொல்லிட்டோம்னா அது சிறுகதையாக வருகிறது. இல்லை அது கொஞ்சம் மிக நீண்டு அந்த அனுபவத்தையே பல்வேறு அனுபவங்களின் தொகுப்பாக எழுதுனோம்னா அது குறுநாவல்களாக எழுத முடியும் அப்படின்றீங்க.
அது நாவலாக முடியும்.
ஸோ அதனுடைய பக்கங்கள், வார்த்தைகள் ஒரு 1000-லிருந்து 5000 வார்த்தைகளுக்குள்ளாக இருந்தால் அது குறுநாவல்.
குறு நாவலாக
10,000 15,000 வார்த்தைகளுக்கு மேலாக போகிற பொழுது நாவலாக அது மாறுகிறது.
அது நாவலாக பரிணாமம்.
சிறுகதைக்கும் நாவலுக்கும் வேற ஏதாவது இன்னும் வித்தியாசங்கள் இருக்க முடியுமா?
சிறுகதைன்றது ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை சொன்னால் போதும். அதில் நாவல்ன்றது நிறைய கருத்துக்கள் சொல்லலாம், நிறையா மாந்தர்களை வச்சு எழுதலாம், கேரக்டர்ஸ் நிறையா வைக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து அதிகமாக கேரக்டர்லாம் வைக்க முடியாது. ஒரு சில பல அனுபவங்களை இதில் கொண்டாட முடியாது. ஒரே ஒரு அனுபவம் மாத்திரம் நம்ம எழுதினா இது போதும் சிறுகதைக்கு. அதில் ஒரு நம் மாறல் ஏதாவது இருக்கணும், ஒரு கருத்து இருக்கணும்.
ஸோ ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட், அதை பின்னணியில் வரக்கூடிய அதனுடைய moral story, moral of the story, அது நேரடியாக விஷயத்தை சொல்லி முடிச்சிடும்.
ஆமாம் ஆமாம், விஷயத்தை சொல்லிடணும்,
குறுநாவல் என்று சொல்கிற பொழுது பல மாந்தர்கள், அவர்களுடைய அனுபவங்கள், அந்த உணர்வுகள், அது எல்லாத்தையும் கலந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
எழுத சொல்லக்கூடிய
வேற ஏதாவது இதுல வித்தியாசங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற தான் நம்முடைய அனுபவத்தை தான் அதில் சொல்லணும்.
ஓகே.
அதாவது படிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இயற்கை தான், இதெல்லாம் நடக்கக்கூடியது தான், குவைட் நேச்சுரலாக எழுதியிருக்காரு. இப்போ நம்ம தமிழ் சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் 100 பேரை அடிப்பான். அந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம பார்க்கறது கிடையாது. ஒருத்தர் டாக்டராக இருப்பான், அவன் வந்து வீடு, அவன் இன்ஜினியர் மாதிரி வீடு கூட கட்டுவான். இந்த மாதிரி உலகத்தில் நடக்காத ஒரு காரியத்தை எழுதும்போது அது செயற்கையாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி எழுதக்கூடாது. ஒரு இயற்கையாக நம்ம என்ன இது இருக்குதோ அது இதில் ரெண்டு, இதில் வர கதாநாயகனும் கதாநாயகன் முதல் பாதை மாறிய பயணங்கள்ன்ற கதையில் ரொம்ப சாதாரண மனிதர்கள் தான். உங்களுக்கு எந்த வித பர்டிகுலர் டேலண்ட்டோ வாழ்க்கையில் பெரிய ஆளோ எதுவும் கிடையாது, அரசியல்வாதிகளும் எதுவும் கிடையாது. அவங்க வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இவங்க ஆசை வேற மாதிரி இருக்கிறது, அவர் அந்த அந்த கதாநாயகனோட ஆசை வேற மாதிரி இருக்கிறது. அதனால அவங்களுக்கு குடும்பத்தில் என்னென்ன ப்ராப்ளம் ஏற்படுது, அவங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை ஏற்படுது, மனத்தாங்கல் ஏற்படுது, அதெல்லாம் எழுதிக்கினே வருவேன். அதே சமயத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து சில பேருக்கு அந்த தாம்பத்திய வாழ்வில் ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ஏதாவது ஒரு நோய் நொடி வரும்போது, ஃப்ரிஜிடிட்டின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி வரும்போது ஆண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து தவறாக கூட நடக்க நேரிடும். அதுதான் அந்த முதல் கதையில் சொல்லியிருப்பேன் நான், பாதை மாறிய பயணங்கள். இது வாழ்க்கையில் நடக்கக்கூடியது தான், பல பேருக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு. அது கடைசியில் ரெண்டு பேரும் ஒன்றா செய்கிறது, அவங்க செய்கிறது தப்புன்னு உணர்றது, அதெல்லாம் எழுதியிருப்பேன்.
கதை எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, இன்னைக்கு நிறைய பேர் எழுதுறதையே விட்டுட்டாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் எழுதணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் ஏதாவது இருக்குதுங்களா?
அதான் வாழ்க்கையில் உங்களை அனுபவம் ஏற்படு, ஏதாவது ஒரு அனுபவத்தை வச்சு நீங்கள் எழுதுங்க. அது அப்படி எழுதும் போது ஒரு நல்ல கதையாக அது அவங்க என்னென்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் இருக்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு எழுதினாவே போதும், நல்லா வரும்.
ஸோ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அன்றாடம் நிகழக்கூடிய விஷயங்களை கூர்ந்து கவனித்து அதை எழுத தொடங்கினாலே அது ஒரு நல்ல அனுபவமாக, ஒரு நல்ல கதையாக உருவாகிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பாக இருக்கும்.
கூர்ந்து கவனித்து அது எழுதணும், நல்ல கதையாக அமையும்.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. சிறுகதைக்கும் நாவல்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லி, சிறுகதை எழுதுவதற்கு அன்றாட வாழ்க்கை அனுபவமே போதும், அதை பார்த்து எழுதினாலே போதுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க.
போதும்.
இந்த ஒரு நல்ல செய்தியோடு இன்றைய புத்தகமான சரளா என் வளர்ப்பு மகள்தான் என்கிற இந்த குறுநாவலை பற்றி நாம் இப்ப பேசுவோம். ரெண்டு கதை இருக்கு. முதல்ல ரெண்டு கதை, ஒவ்வொரு கதையா அந்த கதையினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விளக்கமா போகலாம். முதல் கதையாக நீங்க கொடுத்திருப்பது சரளா என் வளர்ப்பு மகள்தான். பாண்டியன், சொர்ணம், மோகன் இவர்கள் ஒரு குடும்பம். பாண்டியன் உடன் வேலை செய்தவர் குணாலன், அவருடைய மனைவி மங்களம் சரளா. குணாலன் எதிர்பாராத விதமாக இறந்து போயிடுறாரு. இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை போராட்டம், வாழ்க்கை தொடர்புகள், இதை மையப்படுத்தி கதை எழுதியிருக்கிறீங்க. இந்த கதையை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம், நீங்க இந்த கதை வழியாக என்ன சொல்ல வர்றீங்க நேயர்களுக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மனித பலகீனம் இருக்குது, அதே சமயத்தில் உள்ள ஆசைகள் இருக்குது. இதெல்லாம் நாம் தெளிவுபடுத்தி எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு ஆசைகள், எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பலகீனங்கள், அதை பற்றி தான் அதில் நான் எழுதியிருக்கேன். இது தவறு தான், இல்லைன்னு சொல்லலை. இது வந்து ஒரு ஒரு தூய்மையான ஒரு மனுஷனை காமிக்கிற மாதிரி நான் எழுதலை. அதில் வந்து ஒரு சாதாரண மனுஷன், அவனுக்குள்ள பலகீனங்கள் எல்லாத்தையும் அவன் அனுபவிக்கிறதா அப்படியே எழுதியிருக்கேன். எழுதிட்டு கடைசியில் அவன் மாறுறதையும் எழுதியிருக்கேன்.
அதாவது பாண்டியன் அவருக்கு வந்து மனைவியிடமிருந்து சரியான பாசம் கிடைக்கல, மனைவி புரிஞ்சுக்கவே இல்லை.
பாசம் கிடைக்கல,
அந்த நேரத்துல கணவனை இழந்த மங்களத்தோடு வருகிற தொடர்பு வர்றப்போ அவங்களோடு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு ஈர்ப்பு. அந்த அவர்களுடைய மகள் சரளாவையே தன்னுடைய மகளாக அவர் பார்க்கக்கூடிய ஒரு பாச பிணைப்பு. அந்த மகளும் கடைசி காலம் வரைக்கும், இவருடைய முதிர்ந்த வயது வரைக்கும் ஒரு அப்பாவாக பாவித்து இவருடைய தேவைகளை கவனிச்சுக்கிற மாதிரி.
அவன் உதவி செய்ய. ஆமாம்,
அதே நேரத்துல சொந்த மகன் மோகன் கடைசி வரைக்கும் சொத்து வீடு எல்லாத்தையும் பறித்துட்டு அபகரிச்சுட்டு அவரை கைவிடுற மாதிரி சொல்றீங்க.
அபகரிச்சுட்டு வந்து அவருக்கு பிடிக்கல இந்த மாதிரி அபகரிச்சோன்ன இவரோட என்ன வாழ்றதுன்னு சொல்லிட்டு அவர் தனியாக போயிடலாம். மகன் வந்து உதவி செய்கிறான். அவளுக்கு தனியாக ஒரு ஒரு முதியோர் இல்லத்தில் இடம் வாங்கி கொடுக்குறான். அங்கே வந்து எல்லா பணத்தையும் அவ கட்டுறான். இவர் அந்த பொண்ணை படிக்க வச்சதே இவர் தான்.
இவர் தான்.
அதனால் இவர் செஞ்ச இதுக்காக அவர் திரும்பியும் செய்கிறான். அப்பா மேலே அவருக்கு அவ்வளோ அன்பு இருக்குது. வளர்ப்பாப்பா தான், ஆனாலும் அவருக்கு அன்பு அவ்வளோ, தன்னுடைய கடமைகள்லாம் அவர் ஒழுங்காக செய்கிறார். அதனால் அவர் வந்து அந்த மகன் மேலே ரொம்ப உயிரே வச்சுருக்காரு.
ஆனா இதுல வந்து அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. பாண்டியன் அவர்களுக்கு வந்து கணவனை இழந்த மங்களத்துக்கு மேல நேரடியா ஒரு பாலியல் ரீதியான ஆசை இருந்த மாதிரி நீங்க காட்டல. அதுல ஆக்சுவலா தன் மனைவி தன்னை அன்பு செய்யல, ஆனா இங்க அன்பு செய்யக்கூடிய ஆனால் கணவனை இழந்த ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு அது ரொம்ப மைல்டா சொல்லியிருந்தீங்க. ஆனா அடுத்த கதை அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நேரடியாவே அந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. இதுல ரொம்ப மைல்டா ஒரு நல்ல உறவாக கூட அது இருந்திருக்கலாம், வாசிப்பவங்களுக்கு வந்து அதை தப்பா தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
அவருக்கு பாண்டியனுக்கு வந்து அவங்க மனைவிக்கு வந்து ஒரு வித சந்தோஷமும் அவ கொடுக்கல. அவ வந்து எப்பவுமே அவளை திட்டினே கிடக்கிறாரு, ஏதாவது ஒரு குற்றம் கண்டுக்கிறேன். ஏன்னா அவ வந்து ஓரளவுக்கு வசதியானவ. இவ அவளுடைய நகை வாங்கி தான் இவனுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுது, பாண்டியனுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுது. இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கல. அவளுக்கு என்னடா நம்ம நகை எடுத்து இன்னொருத்தவங்க. அதனால முதல்ல இருந்தே ரெண்டு பேருக்கும் மனத்தாங்கல் இருந்துக்கினே இருக்கு, கடைசி வரைக்கும் இருந்துக்கினே இருக்கு. அதனால எப்போ மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான். இப்போ அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இவனுக்கு வந்து தன்னுடைய தனக்கு யாராவது அன்பு காமிக்கணும். அப்புறம் தான் அந்த மங்களத்துக்கிட்ட போய் அழுவான் இவன், என்கிட்ட மனைவி அன்பே காமிக்க மாட்டான். அப்போ அவ பரிதாபப்பட்டு தன்னுடைய குழந்தைய கூட இனிமேல் இவதான் அவங்க மக அப்படின்னு கொடுத்துட்றாவு. அவன் வந்து அதை வாங்கிக்கின்னு வந்து அந்த அன்பு அந்த மங்களும் சரி அவருடைய மகளும் சரி இவர் மேலே ரொம்ப அன்பு காமிக்கிறாங்க. இவர் முதல்ல இவர் எல்லா உதவியும் செய்கிறாரு, அப்புறம் மகள் வந்து இவருக்கு எல்லா உதவியும் செய்கிறார்.
நாம் காலத்தினால் செய்த ஒரு சில உதவிகள் நமக்கு தேவைப்படுறப்ப அது இன்னும் பெரிதாகவே நமக்கு திரும்பி வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதில் அழகா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உதவியை செய்கிற பொழுது பிற்காலத்துல அது நமக்கே ஒரு வாழ்வுக்கான ஒரு வழியா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நம்ம எப்பவுமே ஒரு யாராவது நம்மகிட்ட அன்பு காமிக்கணும் தானே ஆசைப்படுவோம்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
எல்லாருமே அந்த ஆசை இருக்கும், மனைவி தங்கிட்ட அன்பு காமிக்கணும், கணவனுக்கு அன்பு காமிக்கணும்னு. இந்த அன்பு கிடைக்கலன்னா அவங்க வந்து அந்த அன்பு வேற இடத்துல தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் அதில் நான் சொல்லியிருக்கேன்.
அதை வந்து அடுத்த கதை பாதை மாறிய பயணங்கள்ல இன்னும் ஆழமாகவே சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், அதான் அவன் வாலிபன், அந்த பையன் வாலிப வயசில் அவனுக்கு தேவையாக இருக்குது, உறவு தேவையாக இருக்குது.
வாலிபன்
தேவையாக இருக்க சமயத்தில் அவருடைய மனைவியால் அதை கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. அதனால அவங்களுக்குள்ள விரிசல் ஏற்படுது. அவன் வந்து வேற இடத்துல அதை தேடுறான். தேடும்போது அவனுக்கு யாரும் ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. இதெல்லாம் அவன் மனம் ரொம்ப கஷ்டப்படுறான். அதே சமயத்தில் அவன் வந்து அவனை அப்புறம் அவன் ஃப்ரெண்டெல்லாம் அவனை கூட்டிட்டு போய் ஒரு சாமியார்கிட்ட சொல்லி அந்த சாமியார் அவன் நல்லா புத்தி சொல்லி அவனை திருத்துறாரு. அப்புறம் அவன் ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான். அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவியாக அவங்க உடம்புலாம் சௌக்கியமானவொடனே கணவன் மனைவியாக கூடி வாழ்கிறான்.
ஐயா, அந்த ரெண்டு கதையுமே குடும்பங்களுடைய பிரச்சனைகளை தான் பேசுது. நான் ஒவ்வொன்றா வரேன். இதை வாசிக்கின்ற பொழுது இயல்பாக நேயர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களாக எனக்கு சில விஷயங்கள் வந்தது. அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நான் இருக்கிறேன். இரண்டு கதைகளிலுமே கணவனை புரிந்து கொள்ளாத மனைவி அந்த ஒரு கான்செப்ட் தான் வச்சிருக்கிறீங்க. ஒருவேளை ஒரு கதையில வந்து மனைவியை புரிந்து கொள்ளாத கணவன் வச்சிருந்தீங்கன்னா கூட ஒரு பேலன்சிங் இருந்திருக்கும்னு நினைச்சேன். ரெண்டு கதையிலையுமே கணவனை புரிந்து கொள்ளாத மனைவி, கணவன் ரொம்ப பொறுமைசாலியா இருக்கிறாரு, அவர் சில விஷயங்கள்ல வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சு வேலை செய்யறாரு, ஆனால் மனைவி அவர்களை புரிந்து கொள்ளவே இல்லை, வசைபாடி கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக கதை அம்சம் வச்சிருக்கிறீங்க. இது கதைக்காகத்தானா இல்ல நடைமுறை வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்க்கையில இப்படிதான் இருக்கு, மனைவிகள் தான் புரிஞ்சு கொள்ளலைங்கிறத நீங்க அழுத்தமா சொல்ல நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இது நான் சொன்ன கதையில் அது மாதிரி அமைஞ்சிருச்சு. சில சமயத்தில் மனைவிமார்களுக்கு நம்ம அன்பு தேடுவாங்க கணவன்கிட்ட, ஆனால் அவன்கிட்ட அன்பு கிடைக்காம போயிடும். சில பேர் நிறைய பேர் குடிக்கிறாங்க இல்லையா, குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவன் பாட்டு அவன் வாழ்க்கையை அவன் இவன் சம்மந்தமே இல்லாமல் அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சந்தோஷமாக அவன் இருப்பான். இப்போ இந்த மனைவி கிட்ட அவன்கிட்ட அன்பு எதிர்பார்த்தா கூட அவன் கொடுக்க மாட்டான். அவன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸோட போகிறதும் வரதும் அப்படியே தான் இருப்பாங்க. அதனால் இந்த மனைவிக்கு வந்து அவன் மனசோர்வு எல்லாம் ஏற்படும். சில சமயத்தில் டைவர்ஸ் ஆகிடும், சில சமயத்தில் பிரிஞ்சு போயிடுவாங்க. அதெல்லாம் அது மாதிரி நிறைய நடக்குது உலகத்தை நம்ம பார்க்குறோம். எங்கள் பங்குலேயே எத்தனையோ பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறாங்க. ஒருத்தர் கதையை கேட்டால் இதே மாதிரி ஏறக்குறைய இதே மாதிரி தான் இருக்கும். புரிந்து கொள்ளாமல் வாழ்வது, அன்பு கிடைக்காமல் வாழ்வது
ஸோ கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய புரிதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கடினமாக இருக்கு.
அந்த முதல் கதையில சரளா என் வளர்ப்பு மகள் தான் கதையில பாண்டியனுக்கு வந்து திருமணம் முடிக்கும் பொழுதே அதை அழகா எழுதியிருந்தீங்க. அந்த இடத்துல பொண்ணை பார்த்தவொடனே பாண்டியனுக்கு பிடிக்கல, முகத்தை பார்த்தவொடனே பிடிக்கல.
பிடிக்கல. முதல்ல முகத்தை பார்த்தே அவனுக்கு பிடிக்கல.
அதே மாதிரி இரண்டாவது கதையிலையும் பாதை மாறிய பயணங்கள்ல வந்து கௌரிக்கு அசோக்கை பார்க்கும்போது அந்த கதவிட சந்தில தான் பார்த்தாங்க, அந்த மூக்கு அந்த வாயெல்லாம் அந்த அம்மாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ திருமணத்தை பொறுத்தளவுக்கு பிடிக்காமல் செய்து வைக்கப்பட, ஆனா அவங்க சொல்லலை, வீட்டுல சொல்லலை, சில சூழல் காரணமா சொல்ல முடியாம சம்மதமும் சொல்லிடுறாங்க. அது தொடக்கத்திலேயே அந்த வெறுப்பு என்பது வந்ததுனால்தான் அந்த குடும்பங்கள் கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? குடும்பத்தில் அதாவது திருமணத்திற்கு இருவருடைய அந்த சம்மதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திருச்சபையும் அதைத்தான் சொல்லுது. இதை வந்து குடும்பத்துக்காக வீட்டு பிரச்சனைக்காக எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது எந்த இடத்துலயுமே சொல்லாம இருக்கிறது நியாயமா?
இல்லை, அவங்க தெரிஞ்சால் கூட அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டுறாங்க. அதுதான் முக்கியம். இப்போ வந்து கணவன் வந்து அந்த முதல் கதையில் பாண்டியன் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட அன்பா எதை பேசினா போதுன்ற மாதிரி தான் அவர் எதிர்பார்க்குறாரு. ஆனால் ஒவ்வொரு தாட்டி அதனால தான் இப்போ அவளுக்கு வந்து நல்ல ஒரு புடவையெல்லாம் வாங்கி போய் கொடுத்தா அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான், அவங்களுக்கு விஷயம் வந்து புடவை நகைலாம் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நேச்சுரலாகவே உன் மேலே அன்பு வரும்னு சொல்கிறான் அவன். அதே மாதிரி இவன் போய் வாங்கி கொடுக்குறான், ஆனால் அதே கூட இவன் தூக்கி போட்டுறான். அவன் வாங்கிட்டு வந்த மல்லிப்பை தூக்கி விசிறி அடிக்கிறான். அப்போ வந்து அவனுக்கு மனசு கஷ்டமாகுது. அதனால சாதாரணமாக செஞ்சது கூட இவன் ஏற்றுக்க மாட்டுறாளேன்னு ஒரு வெறுப்பு, ஒரு மனக்கசப்பு ஏற்படும். அதனால தான் அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அவன் தவறு செஞ்சால் கண்டிச்சா கூட பரவாயில்ல, அவன் செய்கிற நல்ல காரியத்தை கூட அவன் வெறுக்கிறான். அப்போ அப்படி இருக்கும்போது அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு.
அந்த இடத்துல நீங்களே அழகா சொல்லியிருப்பீங்க, எனக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையா? ஒன்று, ஒரு சாதாரண வாயில் புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. ரெண்டாவது, எனக்கு மல்லிகைப்பூ அலர்ஜிங்கிறது கூட உங்களுக்கு தெரியலையே. கல்யாணமாகி இத்தனை நாள்ல எனக்கு மல்லிகைப்பூ அலர்ஜிங்கிறது கூட உங்களுக்கு தெரியல, இதை கொண்டு வந்து இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்களேன்னு சொல்லி தான் அவங்க தூக்கி போடுறாங்க.
தூக்கி போடுறாங்க.
ஸோ அந்த இடத்துல நீங்க சொல்லியிருக்கிற விஷயம் ரொம்ப அருமையானது. தன்னை புரிந்து கொள்ள வேண்டும் மனைவி, தன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற கணவர் தன்னுடைய மனைவியை புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த விதத்திலையும் அவர் முயற்சி எடுத்த மாதிரியே தெரியல.
ஆமாம், அவரும் அப்படிதான்.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, ஒருவேளை அவங்க பிடிச்சுதான் இந்த திருமணத்துக்கு சம்மதம் சொன்னாங்களா? ஏன்னா இவருக்கு பிடிக்கல. ஆக்சுவலா நீங்க இவர் பிடிக்காம கல்யாணம் முடிச்சவர் முழு அன்பையும் அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. ஆனா அவங்க பிடிச்சுதான் கல்யாணம் முடிச்சாங்களாங்கிறத கூட இவர் கேட்கல. ஸோ இது நடைமுறையில குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு மிக அருமையான ஒரு விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இருவருடைய சம்மதம், அவங்க மனசார சம்மதம் சொல்லியிருக்கிறாங்களா? ஒருவேளை நடைமுறையில நிறைய பேருக்கு வந்து பிடிக்காத திருமணங்களே நடக்கலாம். பிடிக்கலைனாலும் ஒரு குடும்பத்திற்காக சூழலுக்காக சரி சொன்ன பிறகு நம்ம வந்து திருச்சபைக்கு முன்னாடி தான் சொல்றோம், என் கணவனாக என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று. சரி சொன்ன பிறகு அதுக்குரிய வாழ்க்கை வாழணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்க அழகா சொல்லியிருக்கிறீங்க. ஆனா திருமணம் முடித்த பிறகும் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளாமல் அப்படியே போறது வந்து மிக மோசமான ஒரு சூழலைத்தான் கொடுக்கும். ரெண்டு கதையிலையுமே அதை அழகா பதிவு பண்ணியிருக்கிறீங்க. கணவன் மனைவி அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய புரிதல் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டு கொடுத்தல், ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை என்கரேஜ் பண்ணணும், ஒருத்தருடைய டேலண்டை ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணும்னு அழகா சொல்லியிருக்கிறீங்க.
இப்போ கல்யாணம் ஆகும்போது, கணவன் மனைவி கல்யாணம் ஆகும்போது அவங்களுடைய உருவத்தையும் அவங்களுடைய பணத்தையும் அவங்களுடைய வேலையும் தான் எல்லாரும் பார்க்குறாங்க.
கண்டிப்பா
நம்ம இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் நம்ம சௌகரியமாக வாழுமா, இந்த பையனை கல்யாணம் பண்ணால் நம்ம சௌகரியமாக வாழலாமா, இதுதான் எதிர்பார்க்குங்களே தவிர உண்மையான குணம் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவனுக்கு கெட்ட பழக்கம் இருக்கலாம், இல்லாட்டி அவன் இந்த மாதிரி புரிஞ்சிக்காத தன்மையாக இருக்கலாம், அவனுடைய ஆசைகள் வேறையாக இருக்கும், உன் ஆசை வேறையாக இருக்கும். இதெல்லாம் எப்படி தெரியும்? தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தானே எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா.
கல்யாணம் பண்ணிட்டு அவங்க நேச்சுரலாக இதெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு வார்த்தையில் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே இது நடக்கும். நான் ஒரு கணவன் மனைவி சொன்னேன், இதே மாதிரி எத்தனை கணவன் மனைவி இருக்கலாம் ஒருவேளை.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. அந்த பொருளாதார பிரச்சனையை வச்சுதான் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கிறீங்க. எதிர்பாராத ஒரு செலவு வருது, அந்த நேரத்துல நம்ம படக்கூடிய கடன், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கிறது. அதே நேரத்துல சிறு சேமிப்பினுடைய அவசியத்தை குறித்தும் சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பா இன்னைக்கு காலகட்டத்துல கடன் வாங்கி செலவழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வளர்ந்துகிட்டு வருது. நிறைய விளம்பரங்கள், இஎம்ஐ கட்டிக்கோங்க, முதல்ல பொருளை வாங்கிக்கோங்க, மாசம் மாசம் பிடிச்சுக்கலாம்.
கன்சூமரைசேஷன்.
ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு வரைக்கும் சிறுக சிறுக சேர்த்து வைப்போம். உங்க கதையில அதை அழகா சொல்லியிருந்தீங்க. அந்த சேமிப்பினுடைய அவசியம், அதனுடைய பயன்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? கடன் வாங்கி செலவழிக்கிறது சரியான வாழ்வா, அல்லது நம்முடைய செலவுகளை குறைத்து சிறு சேமிப்புகளால் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறது நல்லதா? இன்றைய வாழ்க்கைக்கு எது உகந்ததாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சோம்னா கடன் வாங்காமல் இருக்க முடியாது. இப்போ வந்து ஒவ்வொரு அலுவலகத்திலும் வீட்டு கடன் கொடுப்பாங்க. அது ரொம்ப குறைவாக தான் கொடுப்பாங்க. ரொம்ப குறைவு இல்லை, நியாயமாக குறைவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம மற்ற இடத்துல போய் வாங்கினாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வீட்டு கடன் கண்டிப்பாக வாங்கணும். வீடு, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வீடு தேவை இல்லையா? இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். இல்லைன்னா அவங்க வாடகை கொடுத்துன்னு இருக்கிறது அதிகமாக வாடகை கேட்பாங்க. அதனால் அவங்க கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதனால் வீட்டு கடன் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து இப்போ எல்லாமே அவசியமாயிடுச்சு. டிவி இல்லாத வீடே கிடையாது. அதனால் டிவி வாங்க வேண்டியது. டெலிஃபோன் இல்லாத வீடே கிடையாது. இப்போ வந்து செல்ஃபோன் வந்துருச்சு. அதனால் எல்லாரும் ஒவ்வொரு செல்ஃபோன் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அவசியமாக ஆயிடுச்சு கடைசியில். இந்த மாதிரி அவசியமாக இருக்கும்போது நம்ம கடன் வாங்கி தான் செய்யணும், வேறு வழி இல்லை. அதில் வந்து ஆனால் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம செலவழிக்கிற பணத்தில், உணவுக்காக செலவழிக்கிற பணம், பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக செலவழிக்கிற பணத்தை வந்து அதை வந்து அதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து நிறைய கடன் வாங்கிட்டு கடைசியில் ஒவ்வொரு மாதம் கடன் வாங்கி யார்கிட்டயாவது கடன் வாங்குற மாதிரி இருந்தால் அசிங்கம். நம்ம எல்லோரும் நம்மளுக்கு கேவலமாக பேச ஆரம்பிச்சுவாங்க. ஆனால் அதையும் பார்க்கணும். ஒரு பாதி பணம் கடனாக இருந்தாலும் மீதி பாதி பணத்தில் நம்ம குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால தான் இப்போ எல்லாரும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னு பெருக்கிறாங்க. அது மேலே இப்போ அவங்க பிறந்தா கூட அவங்களால படிக்க வைக்க முடியாது இவங்களெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு குடும்பம் ஆகிப்போச்சு.
ஆக தேவைப்படுகிற பொழுது திருப்பி செலுத்தக்கூடிய அளவிலான ஒரு கடன் வச்சுக்கிறது ஓகே தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், நான் அப்படி தான் பண்ணேன். எனக்கு இதெல்லாம் என்னுடைய ஹவுசிங் லோன்லாம் வாங்கி தான் ஹவுஸுக்கு வேலை வீடு கட்டினேன்.
ஆமா, ஒரு சரியான பொருளாதார திட்டமிடல் இருக்கணும்.
ஆமாம், திட்டமில்ல இருந்தாகணும். அதே சமயத்தில் நம்ம ஓய்வு பெறுறதுக்கும் அது பணம் கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்துக்கினே வரணும். அது பேங்க்லலாம் சேர்க்குறாங்க. அது பிஎஃப் இருக்குது, ப்ராவிடென்ட் ஃபண்டு, அதே மாதிரி கிராஜுவேட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க ஒரு தொகையை. இதெல்லாம் நமக்கு இருக்கும். ஆனால் இதெல்லாம் பத்தாது. அதனால் நம்ம கூட கொஞ்சம் பணத்தை ஒவ்வொரு மாதமும் சேர்த்துன்னு தான் வரணும். அது அப்படியெல்லாம் சேர்த்துன்னு வந்தால் தான் நம்ம வந்து ரிட்டையர் ஆன கூட அப்புறம் 60 வயசில் ரிட்டையர் ஆகணும். ஒரு 80 வயசு வரைக்கும் நம்ம ஜீவிச்சு அந்த 20 வயசு 20 வருஷம் யார் நம்மளை காப்பாற்றுவாங்க? அதனால் அதுக்கும் நம்ம சேர்த்து வச்சுக்கணும்.
ஆமா, இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் பென்ஷன் ஸ்கீமே வந்து கவர்மெண்டே க்ளோஸ் பண்ணிடுச்சு.
க்ளோஸ் பண்ணிடுச்சு.
ஆமா, அதனால அவங்க எவ்வளவு சேமித்து வைத்துக் கொள்கிறார்களோ அதுதான் அவங்களுடைய எதிர்காலத்திற்கான
எதிர்காலத்தை அவங்க. ஆமாம்,
வாழ்க்கைக்கான காரியங்களா இருக்க முடியும். ஒரு சில கேரக்டர்ஸ் குறிப்பா குடும்ப வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இதுல இந்த பக்கம் 10வது பக்கம் எடுங்களேன்.
ம், ஆமாம்,
சரளா என் வளர்ப்பு மகள்தான் கதையில கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உரையாடல், மனைவி என்ன நினைக்கிறாங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கணவன் வந்து நல்லா ஆங்கிலத்துல பேசணும்.
ம்,
ஆக்சுவலாக அவர் கிராஜுவேட் தான், இங்கிலீஷ்ல நல்லா எழுதக்கூடியவர் தான், ஆனால் பேச்சு வரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்த பதிவு பண்ணியிருப்பீங்க. அதுல வந்து மனைவிக்கு வந்து பயங்கர அவமானம் ஆயிரும், நீங்க ஒழுங்காவே இங்கிலீஷ் பேசல, அது எனக்கு ரொம்ப அசிங்கமாயிருச்சு.
ஆமாம், ஆமாம்,
அவரும் அமைதியாக இருந்தார். அவளும் அவள் தோழியரும் பேசும்போது அதில் எவ்வளவு தவறு நேர்ந்தது என்றது அவருக்கு தெரியும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பேசின இங்கிலீஷ் எல்லாமே தப்பு தப்பாக தான் பேசியிருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இங்கிலீஷில் பேசினாங்க. இவர் வந்து சரியா எழுத தெரியும், ஆனால் பேசலைன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஆக்சுவலா இன்னைக்கு உள்ள எல்லாருமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளுகிற பொழுது தப்பா இருந்தாலும் தைரியமா பேசணும். அமைதியா இருந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள முடியாது. தப்பாவே இருக்கட்டுமே, அதை பத்தி பயப்படாத. சொல்லிக் கொடுக்குறது அதான் சொல்லிக் கொடுக்குறாங்க. First you start speaking. தவறா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளுகிற பொழுது பேசுங்க. அது பேச பேசத்தான் பழக்கத்துக்கு வரும். இன்னைக்கு தமிழ் மொழியே பலருக்கு புதிய மொழி ஆயிடுச்சு. இப்போ வர ஜென்ரேஷனுக்கு வந்து ஆங்கிலம் ரொம்ப எளிமையா வந்துடுது. தமிழ் மொழி எழுதுவதற்கோ தமிழ் மொழியை பேசுவதற்கோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ எந்த மொழியாக இருந்தாலும் முதல்ல பேசணும். நம்ம வந்து எனக்கு எழுத வரும், நான் பேச மாட்டேன்னு அமைதியாக இருப்பது அதுவுமே நல்லதல்லதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஹிந்தியில் வராங்களே, ஹிந்திக்காரங்களாம் வந்து நம்மகிட்ட வேலை செய்கிறாங்க.
தைரியமா பேசணும்.
அவங்கெல்லாம் எப்படியும் தமிழ் கற்றுக்குன்னு ஏதோ பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வருது, நான் எப்படி பேசுகிறான்னு. அது எப்படியும் நம்ம புரிய வச்சிடுறாங்கல்ல.
கண்டிப்பா. அது மாதிரிங்க ஐயா, இந்த நாவல் படிக்கும் பொழுது இன்னொரு குடும்பத்திற்கு தேவையான ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள முடிஞ்சது 2-3 இடத்துல. உதாரணத்துக்கு இந்த இரண்டாவது கதை பாதை மாறிய பயணங்கள்ல அசோக் அந்த கணவர் வந்து ஒரு தேவைக்காக தன்னுடைய ஸ்கூட்டரை வித்துட்டு புக்கு பப்ளிஷ் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் அவரா எடுத்துருவார்.
ஆமாம்,
இது மனைவிக்கே தெரியாது.
அதாவது சண்டை, அதுதான்
அதுதான் சண்டையா வரும். இந்த ஒரு விஷயத்தை அழகா பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஒரு குடும்பத்துல எந்த ஒரு முக்கிய முடிவுகளாக இருந்தாலும்
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து 2-3 இடத்துல அதை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. தானாக ஒருத்தர் எடுக்கக்கூடிய முடிவுகள் வீட்டில் எவ்வளவு பிரச்சனையை உண்டாக்குது. ஏன்னா அவங்களும் ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க, இந்த ஒரு பணத்தை வரும்பொழுது நம்ம இதை செய்யலான்னு.
ஆமாம்.
ரெண்டு பேரும் கலந்து பேசுகிற பொழுது பொருளாதார திட்டமிடல் இன்னும் அருமையா போக முடியும். அதை நீங்க அழகா அந்த கதையில சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். ஆக அன்புக்குரிய நேயர்களை, நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். சரளா என் வளர்ப்பு மகள்தான் என்கிற இந்த கதையும் அதற்குள்ளாக இருக்கக்கூடிய பாதை மாறிய பயணங்கள் என்ற கதையும் குடும்பத்திற்கு தேவையான காரியங்களை, குறிப்பாக திருமணத்தில் சம்மதம் சொல்வதிலிருந்து, ஒரு சம்மதம் சொல்லிவிட்டால் அதற்கு உரிய வாழ்வு என்பது இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சரியான பங்களிப்பை செய்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும். பொருளாதார திட்டமிடல் செய்ய வேண்டும். ஒருவேளை சூழல்களினால் நாம் பாதை தடுமாறுகிற பொழுது நல்ல நண்பர்களை கொண்டு நம்முடைய பாதையை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று மிக அற்புதமான செய்திகளை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு அருமையான குறுநாவலாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறையாக இந்த நாவலை வழங்கி இருக்கக்கூடிய ஐயா சைதை செல்வராஜ் அவர்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நமது மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்வோம்.
நன்றி ஃபாதர்.
என்ன நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.